வரும்போது நீ அழிந்து போகாதபடிக்கு உங்கள் தேவனாய கர்த்தர் உங்கள் கரத்தை பிடித்து கொண்டு உங்கள் எதிரிகளை நிர்மூலமாக்கி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சத்துருவனுடைய கைக்கு உங்களை ஒப்பு கொடுக்கல. அவர் உங்க மேல பிரியமா இருந்ததுனால சாத்தானுடைய கைகளுக்கு ஒப்பு கொடுக்கவே இல்லை. எத்தனையோ நியாயங்கள், எத்தனை நியாயங்கள், ஹல்லேலூயா, நியாயப்படி தண்டிக்கப்படுவதற்கு ஏதுவா நிறைய காரியங்கள் இருந்தாலும் ஹல்லேலூயா, ஆண்டவர் நம்மளை ஒப்பு கொடுக்கல. ஆண்டவர் நம்மளை ஒப்பு கொடுக்கல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிற்கிறேன், சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட, நான் நிற்கிறேன் ஆண்டவரை, உங்க சமூகத்தில் நிற்கிறேன். ஒரு தைரியம் இருக்கா? தெய்வ சமூகத்தில் இருந்தா நான் சொல்றேன், அவருடைய கேரண்டி உங்க மேல இருக்குது. நீங்க தெய்வ சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் உங்களுடைய குடும்பத்தை குறித்து, உங்க வாழ்க்கையை குறித்து, எதிர்காலத்தை குறித்து ஒரு கேரண்டி கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த 25ல ஹல்லேலூயா, இந்த 24இன் பிரயாசங்களுக்கு தக்க பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. இந்த 24ல கர்த்தருக்காக நீங்கள் பட்ட பிரயாசம் இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த பிரயாசங்களுக்கு தேவன் ஒரு பலனை இந்த 25வது வருஷத்துல கொடுக்க போகிறார். யாருக்கெல்லாம் அப்படி நினைக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உன் அன்புள்ள பிரயாசத்தை நாம் மறந்து விடுவதற்கு அநீதி உள்ள தேவன் இல்லை என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கைகளை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணலாம், உதடுகளை திறந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. தேவனுடைய கிருபை இருக்கிறது இந்த இடத்துல, அவருடைய கிருபை இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, வருஷத்தின் துவக்கத்திலிருந்து முடிவு மட்டும் என் கண்கள் உன்மேல் பதிக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்றேன், அந்த முடிவு அவர் பார்வையில விசேஷமாய் கடந்து போக போகிறது. இந்த கடைசி மணி நேரத்துல தேவனுடைய பார்வை எப்படி நோவாவின் மேல ஒரு கிருபையோடு அந்த பார்வை விழுந்ததோ, அது மோசேக்கு எப்படி அவருடைய கண்கள்ல ஒரு கிருபை கிடைத்ததோ, அதை போல கர்த்தருடைய கிருபை இந்த இடத்துல நிரம்பி இருக்கிறது, நிரம்பி இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ எப்படி ஆரம்பிச்சிருக்கலாம், ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும்னு சொன்ன வார்த்தையை யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. தேவன் இந்த வருஷத்தை உங்களை சம்பூர்ணமான காரியங்களினால அவர் நிரப்பி முடிவடைய செய்ய போகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபைக்காய் நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்ல மனதார, நல்ல மனதார ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றியோடு, நன்றியோடு, நன்றியோடு ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த வருஷத்துல அநேகருடைய வாழ்க்கையில தேவன் சில அஸ்திபாரங்களை போட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு மகிமையான ஒரு ஜீவியத்தை, மகிமையான ஒரு வாழ்க்கைய உங்களை கட்டி எழுப்பும்படியான ஒரு மேன்மையுள்ள ஒரு வாழ்க்கைய அவர் செய்வதற்காக ஒரு அஸ்திபாரத்தை இந்த வருஷத்துல உங்க மேல சரியா போட்டிருக்கிறாருன்னு ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த அஸ்திபாரத்தின் மேல நான் மகிமையாய் என் சபையை கட்டுவேன், என் சபையை கட்டுவேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வாலிப பிள்ளைகள், தம்பிமார், நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடியவர்கள், விசேஷமா கர்த்தரனுடைய நாமத்தை சொல்லி துதிங்க. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உங்களுடைய வருமானத்துல கர்த்தருடைய கரம் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஒரு புது பலனை பெற்றுக்கொண்டு தான் நீங்கள் 2025க்குள்ள போக போறீங்க. ஹல்லேலூயா. நீர் வடித்த கண்ணீருக்கெல்லாம் ஒரு பலன் வருகிற காலமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. நீ பட்ட பாடுகளுக்கு தேவன் ஒரு மகிமையை உன்னுடைய வாழ்க்கையில செய்ய போகிற வேளை வந்திருக்கிறது. நீ அருமையா நல்ல சந்தோஷத்தோட தேவ கிருபையை பற்றி கொண்டு இந்த புதிய வருஷத்திற்குள்ள நீ கடந்து போ. ஹல்லேலூயா. Glory, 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 glory to Jesus. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்க இருதயத்துல நான் நல்லா அவரை துதிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாயிருச்சுன்னா நீங்க தாராளமா உட்காந்துக்கிடலாம். ஹல்லேலூயா. நான் நல்லா ஆண்டவரை துதிச்சிட்டேன், என்னுடைய முழு மனதோடு அவரை நான் துதிச்சிட்டேன். ஹல்லேலூயா. அவர் செய்த நன்மைகளுக்காக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்றாரு, இமைப்பொழுது கூட உன்னை நான் கை